அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் ரெண்டு புள்ளி மான்கள் ஒரே மாதிரி இருந்துச்சுங்களா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மான்களும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்துச்சுங்களா. எங்கே போனாலும் ஒன்றா தான் போகுங்களாம். ஒரு நாள் ரொம்ப மழை பெஞ்சுதான். அதனால் மான்களால் விளையாட போக முடியலையா. மழை நின்ன அப்புறம் வெளில வந்து நின்று மழை வருமான்னு ரெண்டு மானும் மேலே பார்த்துட்டு இருந்துச்சுங்களாம். அப்போது மேகத்துக்குள்ளே இருந்து சூரியன் வெளில வந்துச்சான். இந்த ரெண்டு மானும் சூரியன் கிட்ட மறுபடியும் மழை வருமா அப்படின்னு கேட்டுச்சிங்களா. அதுக்கு சூரியன், நான் தான் வந்துட்டேனே, இனிமே எப்படி மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மான்களை பார்த்து சிரிச்சிச்சான். எங்களை பார்த்து ஏன் சிரிக்கிற அப்படின்னு ஒரு மான் கேட்டுச்சான். அதுக்கு சூரியன், நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்கீங்கல்ல, அதான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு ரெண்டு மானும், நாங்கள் தான் அழகான ரெண்டு புள்ளி மான்கள், நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லுச்சிங்களா. உடனே சூரியன், சரி உங்கள் ரெண்டு பேரில் யார் திறமையானவங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு புள்ளி மான்கள், நாங்கள் ரெண்டு பேருமே திறமையானவங்க தான் அப்படின்னு சொல்லுச்சிங்களா. சூரியன் யோசிச்சுட்டு, சரி அப்படின்னா நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதோ ஒரு மரம் இருக்குது பாருங்க, உங்கள் ரெண்டு பேரில் யார் அந்த மரத்தை முதல்ல தொடுறாங்களோ அவங்க தான் திறமையானவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் வெற்றி பெறவங்களுக்கு நான் ஒரு பரிசு தருவேன் அப்படின்னு சொல்லிச்சான். சூரியன் பரிசு தர்றேன்னு சொன்னதும் ரெண்டு மான்களும் வேகமாக ஓட ஆரம்பிச்சுதுங்களாம். ஆனால் ரெண்டு மானும் மரத்தை தொடாமலே அந்த மரம் பக்கத்தில் நின்றுச்சுங்களா. சூரியன் இதை பார்த்துட்டு, ஏன் மரத்தை தொடாமல் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு ஒரு புள்ளிமான், நான் என் நண்பனுக்காக விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இன்னொரு புள்ளிமானும், நானும் என் நண்பனுக்காக விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதை பார்த்த சூரியன் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். அழகான ரெண்டு புள்ளிமான்களே, உங்களோட ஒற்றுமையை பார்த்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதுமே ஒற்றுமையாக இருக்கணும். உங்களுக்கு நான் ஒரு வானவில்லை பரிசாக தரேன். நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ அப்போல்லாம் வானவிலே வா அப்படின்னு சொன்னால் போதும், வானத்தில் ஒரு அழகான வானவில் தோன்றும், நீங்கள் அதை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் அங்கேருந்து கிளம்புச்சான். ரெண்டு புள்ளிமான்களும் சந்தோஷப்பட்டுச்சிங்களா. அதுங்களுக்கு விருப்பமான நேரத்தில் வானவில்லை வர வச்சு பார்த்து பார்த்து ரசிக்குங்களாம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. விட்டு கொடுத்து வாழ்ந்தா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.